Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama With Me. So வாங்க என்னோட ஃபுல் டே vlog பார்க்கலாம். ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்து எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா மகாபலிபுரம் தான். ஸோ நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் எல்லாமே போட்டிருந்தேன். நான் ஒரு டூ த்ரீ ஷார்ட்ஸு. இது வரைக்கும் வந்து மகாபலிபுரம் சென்னை வந்து நான் ஒரு எயிட் இயர்ஸ் ஆச்சு. பட் இப்போ வரைக்கும் மகாபலிபுரம் வந்து போனது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சஷ்வந்துக்குமே வந்து இதுதான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரிப்புன்னு சொல்லுவேன். ஐ மீன் ஊருக்கு போவோம், ட்ரிச்சி போவோம், வருவோம், அது ஓகே. பட் வெளியில் போய் இந்த மாதிரி வந்து ஒரு சைட் சீயிங் போகிறது, வெளியே போய் தங்குறது, இதெல்லாம் அவனுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ சடனாக ஒரு டூ த்ரீ டேஸில் பிளான் பண்ணது தான். ஸோ பிளான் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா கிளம்புற டைமில் தான் வந்து இது மறந்தாச்சு, அது மறந்தாச்சு. ஒன் டே ஸ்டே தான், பட் ஸ்டில் தேவையானதை நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? Because அங்கே பக்கத்தில் ஷாப் இருக்குமா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. நாங்கள் போகிறது ஒரு ரெசார்ட்டு தான். ஸோ கிளம்பிட்டோம் நாங்கள். ஆக்சுவலி வந்து பைக்கில் போயிடலாம் அப்படின்னு தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. பட் வந்து இங்கே ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரும். நாங்கள் அவ்வளோ தூரம் வந்து பைக்கில் வேண்டாம், because வெயில் பயங்கரமாக இருந்தது. அண்ட் குழந்தைய வச்சுட்டு டயர்டாயிரும், வண்டி ஓட்டுறவங்களுக்கும் டயர்டாயிரும், பின்னாடி வந்து போகிற எனக்கும் சஷ்வந்துக்குமே டயர்டாயிரும் இல்லையா? ஸோ ஹஸ்பண்ட்டை சொன்னேன், வேணாம், நம்ம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ட்ரெயின் அண்ட் பஸ் பிடிச்சி வந்தாச்சு. அண்ட் இதுதான் நாங்கள் தங்க போகிற ரெசார்ட், the country resort அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப வந்து ப்ளசண்ட்டாக இருந்தது பிளேஸு. ரொம்ப வந்து பெரிய ரெசார்ட் கிடையாது, ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ரூம்ஸ் இருக்கும். பட் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. ஆம்பியன்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதுதான் எங்களோட ரூம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். அண்ட் ஷூ ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறதுக்கு தனியாக ரேக் வச்சுருந்தாங்க. அண்ட் எனக்கு எப்போவுமே வந்து இந்த மாதிரி பெரிய மிரர் இருக்கு இல்லையா, அது மாதிரி இருந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வந்து கிளம்பும்போது நம்ம தலை சீவும் போதெல்லாம் அந்த மாதிரி வந்து ஒரு மிரர் இருந்தால் நம்மளுக்கே நம்மளை பார்க்கும்போது ஒரு மாதிரி க்ரூம்டாக தெரியும் இல்லையா? ஸோ அதில் கொஞ்சம் நேரம் நின்று அப்படியே பார்த்துட்டு தென் ரூமெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து பாதி காம்ப்ளிமெண்ட்ரி, பாதி வந்து சார்ஜபிள். நார்மலாக வந்து இந்த லேஸ், குர்குரே இந்த மாதிரி சிப்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நான் சஷ்வந்துக்கு கொடுக்க மாட்டேன். ஸோ நாங்கள் அதை எடுக்கவே இல்லை. Because அதெல்லாம் வந்து அவங்க சொல்லிட்டாங்க அதெல்லாம் சார்ஜபிள் அப்படின்னு. பில் போடும்போது சேர்த்து போட்டுடுவாங்க. ஸோ தேவையானது மட்டும் எடுத்துகிட்டு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணலை. ஸோ கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் வந்ததுனால பயங்கர டயர்டாக இருந்தது. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து கேரம் விளாண்டுட்டு இருந்தோம் நானும் சஷ்வந்தோ. அண்ட் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு ஹஸ்பண்ட் போய் எல்லாம் செக் பண்ணிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள் லஞ்சு சாப்பிட் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். ரெசார்ட்லேயே தான் அன்றைக்கி நாங்கள் லஞ்சு சாப்பிட்டோம்.
ஸோ பிரியாணி தான் வந்து எக் பிரியாணி தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து எல்லா டைப் ஆஃப் பீப்புளும் வந்து எல்லா ஸ்டேட்ல இருந்தும் வருவாங்க அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் ஸ்பைசி எல்லாம் கம்மியாக தான் இருந்தது. ஹஸ்பண்டுக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். Because வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட்டா தான் பிடிக்கும் பிரியாணி அதெல்லாமே. பட் வந்து ஓகே, எனக்கு ஓகேவாக தான் இருந்தது. அண்ட் சஷ்வந்த் வந்து ஸ்பைசி ரொம்ப சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறதுனால அவனுக்கும் ஓகே. ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து இது ஒரு டைப் ஆஃப் வியூ அங்கே. ஸோ லன்ச் முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி because வெயில் பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மகாபலிபுரம் ஐ மீன் அங்கே போனோம். நாங்கள் டெம்பிளுக்கு பீச் வியூக்கும் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயில் அப்படின்னு நினைக்கிறோம், பட் வந்து அவ்வளோ கூட்டம் அங்கே. அந்த வெயிலையுமே வந்து உக்காந்துருக்காங்க. பட் என்னால் சத்தியமாக வெயில் தாங்கவே முடியல அன்னைக்குன்னு பார்த்து. பட் ஸ்டில் வந்து நம்ம போனது இதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு, எல்லாம் பார்க்குறதுக்கு, சுற்றி பார்க்குறதுக்கு இல்லையா? ஸோ சஷ்வந்த் தான் வந்து ஐயோ எனக்கு காலை வலிக்குது, வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். பட் ஸ்டில் அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு வந்தோம். தென் பீச்சுக்கு வந்தோம். பீச்சுக்கு வரும்போது கொஞ்சம் வந்து கிளைமேட் லைட்டாக மாறுச்சு. அண்ட் ரொம்ப அங்கே ஒரு மாதிரி வந்து என்ஜாயபிளாக இருந்தது. ஸோ பீச்சில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு தென் நாங்கள் ரெசார்ட்டுக்கு திரும்ப கிளம்பிட்டோம். Because வந்து கொஞ்சம் இருட்டாகிற மாதிரி இருந்தது. ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணணுங்கிறதுனால நாங்கள் கிளம்பி வந்தாச்சு ரூமுக்கு. பயங்கர டயர்ட் because கொஞ்சம் நிறைய நடக்கிற மாதிரி இருந்தது பீச்சுக்கு போகும்போது. ஸோ அதனால வந்து பயங்கர டயர்டாக இருந்தது. சஷ்வந்த் சார் பாருங்க ஹேர் ஸ்டைலெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நைட் வியூ தான் ரெசார்ட்டில். இதுவும் வந்து என்ட்ரு ஆகும்போது நைட்டு வந்து கலர் கலராக லைட் போட்டு சஷ்வந்த் வந்து அப்படியே என்னம்மா இது எப்படிம்மா தண்ணி வருது, எப்படிம்மா கலர் கலராக வருது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தார். பட் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. Because வந்து அந்த தண்ணி வந்து வரதெல்லாம் அங்கங்கே கொஞ்சம் வழுக்குச்சு. ஸோ அது அதனால கொஞ்சம் வந்து அவனையும் பார்த்துட்டு அப்படியே வீடியோவும் நான் கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே ரூமுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் டயர்டாக இருந்தது, வந்து அப்படியே உட்காந்துட்டேன். சஷ்வந்தும் ஹஸ்பண்டும் வெளியில் கொஞ்சம் நேரம் வந்து கேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ நைட்டு வந்து டின்னர் நாங்கள் வந்து அங்கேயே முடிச்சாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். சஷ்வந்த் பாருங்கள், அந்த ஃபுல்லாக அந்த பெட்லேயே தான் சார் படுத்துகிட்டே இருந்தார்.
நாங்கள் சண்டே ஆஃப்டர்நூன் செக்இன் பண்ணோம். இது வந்து Monday morning Monday morning eleven o'clock check out பண்ணணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு கிளம்பியாச்சு. Because breakfast வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. பஃபட் சிஸ்டம் தான். ஸோ அப்படிங்கிறதுனால வந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து காலியாகிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் சீக்கிரம் எந்திரிச்சு போ கிளம்பியாச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு. நார்மல் தாங்க, இட்லி, தோசை, சட்னி, பொங்கல், சாம்பார், சப்பாத்தி, அதுக்கு ஆலு சப்ஜி, டீ, காஃபி, அதுக்கப்புறம் எக் இருந்தது, பாயில்டு எக் இருந்தது, bread toast, jam and butter. Tea coffee வேணாங்கிறவங்க வந்து ஜூஸ் கு குடிச்சிக்கலாம். ஸோ ஜூஸ் ஆப்ஷனும் இருந்தது, பைனாப்பிள் ஜூஸ் தான். ஸோ சஷ்வந்த் ஹஸ்பண்டும் அதான் குடித்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி தான். Because மார்னிங்கே வந்து எனக்கு அவ்வளோ சீக்கிரம் ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஸோ நல்லா ஹெவியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு கப் ஆஃப் காஃபி குடிச்சிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ஷட்டில் காக் விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ ஷட்டில் காக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது விளையாண்டது. அதுக்கப்புறம் வந்து அந்த பேட்டை தொடக்கூட இல்லை. ஸோ அங்கே தான் வந்து நல்லா விளாண்டுட்டு இருந்தோம். அண்ட் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ எங்கேயாவது நம்ம போய் ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து நம்ம திருப்பி கிளம்பும்போது எந்த திங்ஸையும் விட்டுறாமல் கரெக்டாக எடுத்து வைக்கிறதே வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்கும் இல்லையா? Because வந்து இப்போ நம்ம யார் வீட்டுக்காவது போகிறோம், ரிலேட்டிவ் வீடுனா பிரச்சனை இல்லை, திங்ஸ் மிஸ் மிஸ் பண்ணால் கூட நெக்ஸ்ட் டைம் நம்ம எடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது we should be very careful இல்லையா? ஸோ எல்லாத்தையும் ஒரே இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த ஒன் டே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரிலாக்ஸிங்காக ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக போச்சு. ஸோ அவ்வளோதான், நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு ஒரு ஒன் ஓ கிளாக் அந்த மாதிரி நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எங்கேயாவது ஃபர்ஸ்ட்டு போன இடம் அண்ட் உங்களுக்கு பிரேக் கிடச்சா எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keep supporting friends. Bye.